வணக்கம் அன்பு சொந்தங்களே, நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது பார்த்திங்கன்னா வேதா டீ கடை. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கோட்டை முக்குடி சாலை, பட்டுக்கோட்டை சாலையில் என்எஸ்டி ரோடு அருகாமையில் உள்ளது தான் வேதா டீ டீ கடை. அங்கே பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ், லெமன் டீ, இஞ்சி டீ, ஆவாரம் பூ டீ எல்லாம் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து பெட்டிக்கடை ஜாமான்களும் இருக்கும். காலப்போக்கில் காலப்போக்கில் ஒரு ஆறு மாதத்துலேயோ இது மாதிரி உள்ள சாப்பாடு கடை கூட வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள இயற்கையான சூழ்நிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அடிக்கடி தம்பிக்கோட்டையிலேருந்து பட்டுக்கோட்டை போகும்போது நினச்சிருப்பீங்க, இந்த இடத்துல ஒரு கடை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்யும் வகையில் வேதா டீ காபி சென்டர் வந்து இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பெரிய இயற்கையான சூழ்நிலை, நல்ல வயக்காடு, இயற்கையான காற்று. அந்த இயற்கையான காற்றுல உட்காந்து ஒரு டீ காஃபி கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடணுன்னா நம்ம தம்பிக்கோட்டை பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள என்எஸ்டி ரோடு அருகாமையில் உள்ள வேதா கூல்ட்ரிங்க்ஸ் ஷாப்புக்கு வாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கூல்ட்ரிங்க்ஸ்களும் இப்போ ப்ளஸ் பார்த்திங்கன்னா டீ காஃபி, ஆவாரம் பூ டீ, அது மட்டும் இல்லாமல் எல்லாமே கிடைக்கும் சொல்லியிருக்காங்க.
வாங்கிட்டீங்களா? கொடுத்தவளா? சர்வீஸ் இல்லை.
பெட்டிக்கடை ஜாமான்கள் அனைத்துமே இங்கே கிடைக்கும்.
சரி, இதை மறந்துட்டேன்.
இன்றைக்கி தான் இந்த கடைக்கு வந்தேன்.
வேலை வேலை வயலில் தான்.
ஓப்பன் பண்ணி இப்போ ஒரு ஒரு இரண்டு மாதங்கள் ஆகிறது.
சரி சரி.
மேலும் மேலும் கடைக்கு வந்து வலு சேர்த்துட்டு இருக்காங்க. இப்போ நார்மலாக வந்து மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இங்கே ரொம்ப லாங்லேருந்து வர்றீங்க, ஒரு ரெஸ்ட் எடுத்து போகணுன்னா இந்த டீ கடை வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா வயக்காடு, எனி டைமும் கூலிங்காக இயற்கையான காற்று, மாசுபாடாக காற்றை சுவாசித்து நீங்கள் டீ காப்பி இப்போ பாருங்கள், அழகாக முன்னாடி செட்டு போட்டிருக்காங்க. இயற்கைக்கு மாறாத வந்து ஒரு கீத்து கொட்டாயெல்லாம் போட்டு அதனால் ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தியிருக்காங்க நம்ம வேதா டீ கடை கூல்ட்ரிங்க் ஷாப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்து பெட்டிக்கடை ஜாமான்களும் வாங்க. அங்கே வந்து வந்து வடைகள் இன்றைக்கி வந்து சாப்பிட்டோம். ஒரு காப்பி அருமையாக போட்டு கொடுத்தாங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் நமது தம்பிக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா தம்பிக்கோட்டை பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள என்எஸ்டி ரோடு அரு அருகாமையில் உள்ள வேதா டீ காபி கூல்ட்ரிங்க் ஷாப்புக்கு வாங்க. இந்த அருமையான இயற்கை சூழ்நிலையில் உட்காந்து இயற்கையை ரசித்தபடி அந்த நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸுகளோ டீகளோ காப்பிகளோ சென்று போங்க. இங்கே வந்து தயிர், மோர் மற்றும் இதர பசும்பால் டீ தான் முக்கியமாக சொல்ல போனால் இங்கே பசும்பால் முழுக்க முழுக்க பசும்பால் டீ தான் இங்கே கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்தால் வந்து பயன்பெறுங்க. நன்றி.